இயேசு கிறிஸ்து நாமத்தினால இந்த நாளில் இந்த சாட்சியை கேட்கிற யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிப்பாராக. எங்கள் பாஷையில் பேசுகிறேன், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினமா ஹம்ஜாவலான தேக்காவான அக்காதனா ஆண்டவர் ஆசீர்வதிச்சு. மாறு நாம் ரஹீம், மார் அயபண்ணம் ராணி, அம்மா பேர் ராணி, அப்பா பேர் துரை. எங்கள் குடும்பத்தில் பிறந்தவங்க 3 பேர், 2 அக்கா நான் ஒருத்தன், 3 பேர். எங்களை நாங்கள் நாடோடியாக பிறந்தோம், நாடோடி வந்தோம். நாங்கள் வாகரி நரிக்குறவன்னு சொல்லுவாங்க. நரிக்குறவங்க எங்கள் பேர் கிடையாது. நரியை பிடிக்கிறதுனால நரிக்குறவன்னு சொன்னாங்க. பின்னைக்கு எங்கள் பேர் நரிக்குறவன் கிடையாது. எங்கள் பேருக்கு வந்து எங்களுக்கு வந்து வாகரி வேலுன்னு தான் சொல்லுவோம். எங்கள் மக்கள் எல்லாருமே வாகரி வேல் தான். ஒருத்தர் பார்க்குறாங்கன்னா அங்கே வாகரி எங்கே இருக்க, எந்த ஊரில் இருக்க அப்படின்னு சொல்லுவோம். இன்றைக்கி நரிக்குறவன்னு சொல்ல மாட்டோம். ஆகையினால் நிறைய பிடிச்சதுனால நரிக்குறவன் வச்சுட்டாங்க. ஆனால் எங்கள் பேர் வந்து, எங்கள் மக்களுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வாகரி வேல். எங்கள் குடும்பத்தில் நாங்கள் 3 பேர். அக்கா பேர் அம்பிகா, அவங்களும் 2வது வரைக்கும் படித்தாங்க. அதுக்கப்புறம் படிக்க வைக்க முடியல. ரெண்டாவது அக்கா வந்து மீனா, அவங்க 1ஆம் கிளாஸ் தான் நிப்பாட்டிட்டாங்க. எங்களை சரியாக ஒரு இடத்துல இருந்து தங்க வச்சு வீடு வாசல் கட்டி படிக்க வைக்கிறதுக்கு ஆள் இல்லை. நாங்கள் காட்டில் பிறந்து காட்டில் வளர்ந்தனால நான் பிறந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் புள்ளம்பாடி பக்கத்தில் இழந்த குடம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே பிறந்தேன். அங்கே பிறந்து எனக்கு பேர் வைக்க என்ன பேர் வைக்கன்னு எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியல. அந்த நாட்களில் பார்த்திங்கன்னா அங்கே மசூதி ஒன்று இருந்துச்சு. அப்போ என்ன அங்கே உடம்பு முடியாமல் இருக்கும் பொழுது அங்கே கொண்டு போய் மந்திரிக்க கொண்டு போயிருக்காங்க. அப்போது அந்த பாய் ஐயா வந்து என்னை மந்திரிச்சு, அந்த மந்திரம் பண்ணி மந்திரிச்சு சொன்னாங்க, இவருக்கு என்ன பேர் வச்சுருக்கீங்க ஐயா? பேர் வைக்கல சொல்லும் பொழுது ரஹீம் பாயின்னு வை ஆண்டவர் பேர் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி என் பேர் ரஹீம்னு வச்சுட்டாங்க இந்நாள் வரைக்கும். அப்படி பார்த்திங்கன்னா அப்படியே ஒவ்வொரு ஊராக ஊர் ஊராக நாங்கள் போய் காடை கவுதாரி பிடிச்சி என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டு வாழ்ந்து கொண்டு இருந்தோம். சில நேரம் தெருவோரில் கிடைக்கிற கஞ்சி சாப்பாடு இது மாதிரி ஏதாவது கூழ் இது கிடைக்கும், அதை சாப்பிட்டு வாழ்ந்தோம். என்றைக்குமே எங்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. என்றைக்காவது எங்கேயாவது ஒருத்தர் கல்யாணம் காட்சி நடந்துச்சுன்னா அந்த மண்டபத்தில் உட்காந்து, அந்த மண்டபத்தில் கல்யாணம் முடிஞ்சு கடைசியாக எல்லாம் போகிற வரைக்கும் உட்காந்து கடைசியாக கிடைக்கிற சாப்பாட்டை நாங்கள் வாங்கி அதுவும் அங்கே சாப்பிட மாட்டோம். ஊரில் வந்து எத்தனை பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க, பெரியவங்க எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரும் அதை பங்கிட்டு சாப்பிடுவோம். அந்த நாட்களில் தான் நாங்கள் நல்ல சாப்பாடை சாப்பிட்டது உண்டு. பின்னைக்கு எங்கள் வாழ்க்கையில் நல்ல சாப்பாடு சமைக்கிறதுக்கும் ஆள் இல்லை, சமைக்கவும் தெரியாது, சமைச்சு சாப்பிடவும் மாட்டோம். இப்படியா ஒவ்வொரு ஊராக தங்கி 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 கிடைக்கிற காடை கவுதாரி குருவி கொக்கு காக்கா இப்படி அடிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்படின்ட்டு நான் இருந்த நாட்களாவது நாங்கள் நல்லா ஹெல்த்தியாக இருந்தோம். எந்த நோய் நொடி இல்லாமல் எந்த வியாதி இல்லாமல் நல்லதாக இருந்தோம். என்றைக்கு நம்ம நாகரிகத்தில் போகணும், நல்லா படிக்கணும், நல்லா வீடு வாசல் இருக்கணும், வீடு கட்டணும்னு வந்தோமோ அன்னைக்கு தான் எல்லா மக்களுக்கும் நோய் வர ஆரம்பிச்சிச்சு.
கவனிங்க, அப்படியே நாடோடியே போகும்பொழுது மக்களுக்கு சரியான படிப்பு கிடையாது, அறிவு கிடையாது, படிக்க வைக்க ஆள் கிடையாது. அப்படியே போய்கிட்டு இருந்த காலத்தில் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து துப்பாக்கி வச்சுருப்பார். கவர்மெண்ட் லைசன்ஸ் கொடுத்துருக்கு. துப்பாக்கி வச்சுட்டு டெய்லி வேட்டைக்கு போகிறது அவருக்கு தொழில். அம்மா என்ன பண்ணுவாங்கனாக்கா, எங்கள் துப்பாக்கியும் இருக்கும், வேட்டைக்கு போவாங்க அப்பா. மாடு ஒன்று வச்சுருப்போம். அந்த மாடு எதுக்குனாக்கா கௌதாரி பிடிக்கிறதுக்கு. அப்பா காலையில் வேட்டைக்கு போயிட்டு குருவி கொக்கு அடிச்சு வந்து வச்சுட்டு சாயந்தரம் கௌதாரி பிடிக்க போவார். அப்போது என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் அம்மா அந்த கௌதாரி அந்த மாட்டுக்கு தீவனம் தேவை, இந்த வைக்கோல் தீவனம் தேவை, வைக்கோல் அந்த அதுக்காக கிராமத்தில் போய் என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பாடு கஞ்சி கிஞ்சி வாங்கிட்டு வந்து அந்த வைக்கோல் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைப்பாங்க. அப்போது நைட்டில் தான் எங்கள் வீட்டில் எப்போவாச்சும் ஒரு நாள் நைட்டு சமைப்பாங்க. அதை வச்சு நைட்டு 10 மணி 11 மணி நேரம் சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டுட்டு படுப்போம். அப்போது பார்த்திங்கன்னா அந்த ஊசி பாய்ச்சி விற்கிற காசை சேர்த்து வச்சு ஒரு துணிமணி வாங்குவோம், நல்ல பண்டம் மாத்திரை வாங்குவோம், நல்ல பொருள் வாங்கும்போது என்னமே கிடையாது. அந்த காசு சேர்த்து வைப்பாங்க சாமி மூட்டையில். எதுக்கு சேர்த்து வைப்பாங்கன்னு பார்த்தாங்கன்னா, வருஷா வருஷம் சாமி கும்பிடணும், ஆடை வெட்டணும், எருமை மாடு வெட்டணும், ரத்தம் குடிக்கணும். அந்த சாமிக்காகவே வாழ்ந்த ஒரு இன மக்கள் பார்த்தா நாங்கள் வாகரிகள் மக்கள் தான். குடியான பார்த்தா அப்படி கிடையாது. 100 ரூபா ஒரு தேங்காய் பழம் வாங்கி சாமி கும்பிட்டு போயிட்டு இருப்பாங்க. இங்கே அப்படி எங்கள் மக்கள் அப்படி கிடையாது. ஒரு வருஷம் முழுதும் சம்பாதிக்கிற பணத்தை சாமி மூட்டையில் வச்சுருந்து அதை அப்படி அன்னைக்கே செலவு பண்ணுவாங்க. என்ன செலவு பண்ணுவாங்க? ஆடு மாடு வெட்டி செலவு பண்ணுவாங்க, வெட்டி பலி கொடுப்பாங்க. வர்ற எல்லாருக்குமே சரக்கு வாங்கி கொடுக்கணும், பிராந்தி வாங்கி கொடுக்கணும். எல்லோரும் வாங்கி கொடுத்தா நல்லா பண்ணுவாங்க. ஆனால் பகை இருக்காது, விரோதம் இருக்காது, சண்டை போட்டுக்குவாங்க, நாளைக்கே சேர்ந்துக்குவாங்க, எதுவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்படியே போய்கிட்டு இருந்த காலத்தில் அப்பா அம்மாவுக்கு, ஏன்னாக்கா அப்பா அம்மாவுக்கு வந்து சரியாக அவங்களுக்கு புத்தி சொல்கிறதுக்கோ நம்ம இன மக்களுக்கு அறிவு கொடுக்கறதுக்கோ அவங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கோ ஆள் கிடையாது. நம்ம ஆளுங்கள் யாருமே அந்த அளவுக்கு படிப்பறிவு உள்ளவங்க யாருமே கிடையாது. இப்படியே போய்கிட்டு இருந்த காலத்தை பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து ரொம்ப நல்ல மனுஷன். ஆனால் குடிக்க மாட்டார். எங்கள் அம்மாவும் குடிக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ உள்ள மக்களை எல்லாருமே குடிக்கிறாங்க. எங்கள் ஆளுங்கள்லாம் பொம்பளை ஆம்பளை பிள்ளைங்க மாதிரி குடிக்கிறாங்க. ஆனால் எங்கள் அப்பா அதெல்லாம் குடிக்க மாட்டார். ரொம்ப நல்ல மனுஷன். காலைல எழுந்தா பார்த்தீங்கன்னா அவருக்கு வேட்டை தான். வேட்டைன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக வேட்டையாடுவாங்க. அதே மாதிரி சாயந்தரம் கௌதாரி பிடிக்கிறது. இப்படியே போய்கிட்டு இருந்த பார்த்திங்கன்னா இந்த சாமி மூட்டை எங்கே போனாலும் கூடயே தூக்கிட்டு போவோம். எதை விட்டாலும் சாமி மூட்டை விட மாட்டோம். அதே மாதிரி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா 12 வயசில் நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க எங்கள் இன மக்களில். அந்த பெண்கள் சாமி மூட்டை பக்கத்தில் போகவே கூடாது. அவங்க போனாலே அது அந்த பெண்ணை வந்து உடனே டைவர்ஸ் பண்ணி விட்ருவாங்க, அது மாதிரி வெட்டி விட்ருவாங்க, சேர்த்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி கிராமத்தில் அவங்க வியாபாரத்துக்கு போனாங்கன்னாக்கா, அந்த பூசி பாசி விற்க போனாங்கன்னாக்கா 6 மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடணும். வரலனாக்கா அதை அவங்கள டைவர்ஸ் பண்ணி விட்ருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு சம்பிரதாயத்தில் பாரம்பரியத்தில் நாங்கள் வாழ்ந்த எங்களை பற்றி உண்மையான தெய்வத்தை பற்றி சொல்ல யாருமே கிடையாது. ஒரு நிலையான இடம் கிடையாது, வீடு கிடையாது. அரசாங்கத்தில் போய் பேசி ஒரு வீடு வாசல் வாங்குவதற்கு இடம் வாங்குறதுக்கு சரியான துடிப்பான ஆளும் கிடையாது, அந்த அளவுக்கு விவரம் கிடையாது. இப்படியே போயிட்டு இருந்த காலத்தில் எனக்கு பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா திடீர்னு எனக்கு ஒரு 5 வயசு இருக்கும்போது எங்கள் அப்பா இறந்துட்டார். அவருக்கு டிபிக்கு மருந்து எங்கே வாங்கணும்னு தெரியாமல் எங்கள் அப்பா இறந்து, எனக்கு 5 வயசு இருக்கும்போது எங்கள் அப்பா இறந்துட்டார். இறந்த பிறகு என் 2 அக்காவும் என்னையும் சரியாக வளர்க்க எங்கள் அம்மா என்ன முடியாதுன்னா ரெண்டாம் தரமாக கட்டிட்டு, சித்தப்பா கட்டிட்டு அவரோடு இருந்தோம். அதற்கு பிறகு பாருங்கள், கடவுள் ஏதோ ஒரு வகையில் இந்த எங்களுக்கு ஒரு கீரனூர், புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூரில் ஒரு இடம் கிடைக்க, அந்த இடத்த வாங்குவதற்கு எங்கள் மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அறிவு கொடுத்து அவங்களுக்கு ஒரு தலைவரை ஏற்படுத்தி அந்த அதிகாரத்தை பேசி நம்ம எவ்வளோ காலமாக நம்ம நாடோடியாக வாழ்கிறது, எவ்வளோ காலமாக ஊர் ஊராக அலைவது, நாமளும் மற்ற குடியானவங்களும் நல்லா இருப்போம். ஒரு இடத்துல வீடு கட்டி ஒரு ஊரை நம்ம பெரிதாக கட்டி நம்ம பிள்ளைங்களை படிக்க வச்சு நாமளும் மற்றவங்களும் நாகரிகமாக ஏன் வாழக்கூடாதுங்கிற எண்ணம் கடவுள் எந்த வகையில் கொடுத்தாருன்னு தெரியல, எப்படி வந்துச்சு. வந்த பிறகு ஒரு இடத்த அரசாங்கத்தை பேசி அது கீரனூர் இந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட 20 வருடமாக நாங்கள் இருந்து போராடி இடத்த வாங்கி இங்கே சின்ன சின்ன குடிசை போட்டு இருந்தோம். இப்படி இருக்கும் பொழுது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 வயசில் எனக்கு ஸ்கூலில் சேர்த்தாங்க. அப்போ நான் படித்த பேர் 3ஆம் கிளாஸு, அது ஒரு கிறிஸ்தவ ஹாஸ்டல். அங்கே படிக்கும் பொழுது இயேசுவை அறிந்து கொண்டன ஒழிய இயேசுவை நான் வணங்கினதும் இல்லை, இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டதும் இல்லை. அப்போது அங்கே படித்தபோது எனக்கு எங்கள் அப்பா அம்மா ஹாஸ்டல் சேர்த்து அவங்க போய்ட்டு வியாபாரத்துக்கு போயிட்டாங்க. எங்கள் அப்பாவும் சித்தப்பா அம்மாவும் சித்தப்பாவும். அப்போ அங்கே எனக்கு சரியாக படிக்க வச்சு மேற்படிப்பு கொண்டு போகிறதுக்கு அல்லது நல்லா படிக்க வைக்கிறதுக்கு சரியான ஆள் கிடையாது. 3வது வரைக்கும் படிச்சுட்டு நான் ஸ்கூல்லேருந்து ஓடி வந்துட்டேன். வரும்போது பார்த்தா அந்த கீரனூரில் என்னுடைய பாரம்பரிய தொழில் இந்த ஊசி பாசி ஏற்பின்னு பச்சா உருண்டை கண்ணாடி இந்த மாதிரி வியாபாரம் பார்க்கறத நான் எங்கள் மாமா கிட்ட கற்றுக்கிட்டேன். அப்போது வியாபாரம் பார்க்குறது, அந்த காசு சேர்த்து திரும்ப என்ன பண்ணுறது, திரும்பி சரக்கு போடுறது, வியாபாரம் பார்க்குறது, அதை சேர்த்து வைப்போம். அதை எதாவது பண்ணும்போது எனக்கும் எங்களுக்கும் அந்த அளவுக்கு பக்குவம் இல்லை. இப்படியே போய்கிட்டு இருந்த காலத்தில் நானும் என்ன பண்ணுறேன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். திரும்பி எங்கள் பாரம்பரியத்தின் தெய்வத்தை வணங்க ஆரம்பிச்சிட்டேன். வணங்க ஆரம்பித்த பிறகு எங்கள் அப்பாவுடைய அந்த மூத்த சாமி தலைச்சம்பளை நான் தான் சாமி கும்பிட்டேன். எனக்கு விவரம் வந்துருச்சு, ஒரு 16 வயசு இருக்கும். அப்போ சாமி நான் தான் கும்பிட்டான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் எல்லோரும் சாமி ஊற்றி கொடுத்துட்டாங்க. அப்போது எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் சித்தப்பாவுக்கும் ஒரே பிரச்சனை, ஒரு பிரச்சனை ஆகி என்னென்னாக்கா ஒரு பஞ்சாயத்து வைக்கிறாங்க. என்ன பஞ்சாயத்துனா, உனக்கு சாமி வேணுமா அல்லது இந்த இடம் இந்த பூமி வேணும், நீ இருக்கிற இடம் வேணுமா அப்படின்னு கேட்கும் பொழுது எங்கள் அம்மாவையும் எங்கள் அக்காவையும் 2 பேரையும் நாங்கள் வாழ்கிறதுக்கு எங்களுக்கு சாமி முக்கியம்தான், இருந்தாலும் எங்களுக்கு இடம் முக்கியமாக இல்லையா? கவர்மெண்ட்டில் எங்களுக்கு இடம் கொடுத்துட்டாங்க, ஒரு 3 சென்ட் இடம் கொடுத்துட்டாங்க. நாங்கள் வாழ்கிறதுக்கு எங்களுக்கு இடம் முக்கியம். அப்போது என்னுடைய மைண்டில் இருந்தது என்னென்னாக்கா, எங்களுக்கு சாமி கூட நீயே வச்சுக்க, எங்களுக்கு நாங்கள் வாழ்கிறதுக்கு இவ்வளோ காலமாக தெரு தெருவாக ஊர் ஊராக அலைஞ்சி பிச்சைக்காரன் நாங்கள் பரதேசியாக அலைஞ்சி வந்த நம்ம இன்றைக்கு கடவுள் ஏதோ ஒரு ரூபத்தை நமக்கு நம்ம ஆளுங்க மத்தியில் அரசாங்கத்தில் ஒரு 3 சென்ட் இடம் கிடச்சிருக்கு. நாங்கள் வாழ்கிறதுக்கு தங்குறதுக்கு தூங்குறதுக்கு ஒரு வீடு வாசல் கட்டுறதுக்கு எங்களுக்கு இடம் தான் சொல்லிட்டு அந்த சாமியை தூக்கி நான் கொடுத்துட்டேன். எங்கள் சித்தப்பாட்டு கொடுத்துட்டேன். அந்த இடத்த நான் வாங்கி இப்போ கவர்மெண்ட்டில் வீடு கட்டி இங்கே இருக்கிறோம். இப்படியே ஊசி பாசி விற்றுட்டு அக்காவையும் காப்பாற்றிட்டு அம்மாவையும் காப்பாற்றிட்டு வந்த காலத்தில் அப்போ நானும் பசங்களோடு சேர்ந்து நண்பரோடு சேர்ந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். பீடி சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சு சம்பாதிக்கிற காசெல்லாம் அம்மாட்ட கொடுக்கறது கிடையாது. பீடி சிகரெட்டு வெத்தலை பாக்கு புகையிலை என்ன என்ன இலவு இருக்கோ எல்லாத்தையும் பண்ணி உடம்பெல்லாம் ரொம்ப நான் மெலிஞ்சு போய் ஊதாரியாக பரதேசியாக பிச்சைக்காரனாக நிலையற்றவனாய் அப்படி அலைய ஆரம்பித்தேன். யாருமே என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்கள் ஜாதியில் ஒன்று சாமி இருக்கணும், இல்லை பூமி இருக்கணும், ரெண்டு எதாக இருந்தால் பொண்ணு கொடுப்பேன், கொடுக்க மாட்டாங்க. பூமி இருக்குது, சாமி இல்லை. இப்போ என்ன சொல்லிட்டாங்க, உனக்கு சாமி இருந்தால் அந்த பொண்ணு கொடுப்போம். நான் சொன்னேன், சாமி தான் தூக்கி கொடுத்துட்டேன்னு, நான் எப்படி நான் சாமி எடுக்க முடியும்? எனக்கு வீடு இருக்குது, பொண்ணு கொடுத்தா கூட கொடுக்கணும்னு விட்டுட்டேன். அப்படியே கெட்ட பழக்கத்தில் மூழ்கி இருந்த பொழுது ஒரு நாள் பார்த்திங்கன்னா, நாங்கள் பசங்க சேர்ந்து இந்த கிணத்துல குளிக்க போவோம். அப்போது கிணத்துல குளிக்க போகும்பொழுது படிக்கட்டில் ஒரு கல் நடுக்கல் இல்லை. அப்போது குளிச்சுட்டு மேலே ஏறும் பொழுது காலை தவறி கீழே விழுந்து மண்டையில் அடிபட்டு தண்ணிக்குள்ளே போயிட்டேன். தண்ணிக்குள்ளே போனால் தண்ணிக்கு அடியிலும் போகாமல் தண்ணிக்கு மேலே வராமல் நடுவில் ஒரு சேரில் உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்கிறேன். உட்காந்துருக்கும் பொழுது தான் 30 கோடி தெய்வர்களையும் தெய்வத்தை கும்பிட்டு பார்த்துட்டேன். ஒருத்தர் வந்து இந்த தண்ணியிலேருந்து என்னை காப்பாற்ற கிடையாது. யாருமே என்னை காப்பாற்ற கிடையாது. வந்து எனக்கு உதவி செஞ்சது கிடையாது. கடைசியாக 10ஓடு 11 அத்தோடு அது ஒன்றா இயேசு கிறிஸ்துங்கிற ஒருவரே எங்கள் மெயினில் கிடையவே கிடையாது. பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பொழுது, அவர் 2ஆம் கிளாஸ் 1ஆம் கிளாஸ் படிக்கும் பொழுது, அவர் ஹாஸ்டலில் படிக்கும் பொழுது அவர் நாம் இந்த கேள்விப்பட்டோம் ஒழிய அவரை வணங்கினதாகவோ ஏற்றுக்கொண்டதே கிடையவே கிடையாது. இப்படி இருக்கும் பொழுது கடைசியாக ஒரு இமை பொழுதில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என் நினைவுக்கு வரார். அப்போ சொல்கிறேன், அப்போ தான் அவரை பார்க்குறேன். தண்ணிக்கு முன்பாக நான் கண்ணை திறந்திருக்கு, அவரை பார்க்குறேன், ஒரு ஒளியை பார்க்குறேன். அப்போ சொல்கிறேன், நீங்கள் யாருன்னு கேட்கும் பொழுது, நான் தான்ப்பா இந்த உலகத்தை படுத்த ரட்சகராக இயேசு கிறிஸ்துங்கிறார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் தெய்வமானால், நீங்கள் இயேசு கிறிஸ்து நீங்கள் தெய்வமானால், நீங்கள் உண்மையான கடவுளானால் இந்த ஆபத்துலேருந்து என்னை நீங்கள் காப்பாற்றுங்க, விடுதலை கொடுங்க. மரண பரியந்தம் நான் உயிர் வாழ்கிற ஒவ்வொரு நாட்களும் உமக்கு சேவை செய்வேன்னு சொல்லிட்டு அந்த தண்ணிக்குள்ளே முதல் ஜெபமாக நான் ஜெபிக்கிறேன், அவர்கிட்ட பேசுகிறேன். அந்த வினாடியே ஆண்டவரை இயேசு கிறிஸ்து என்னோட பேசின தெய்வம் பார்த்திங்கன்னா ஒருத்தர் தம்பியை அனுப்புகிறார். அவர் வந்த உடனே உள்ள தண்ணிக்குள்ளே குதிக்கிற டைவர்ட்ஸ் குதிச்சு வராரு. நான் ஒரு வெளிச்சத்தில் உட்காந்துக்கிறேன். பாருங்கள், அந்த இடம் இருட்டாக இருந்திருந்தால் என்ன அவர் பார்த்துருக்க முடியாது, தடவி கொண்டு தான் இருந்திருப்பார். ஆனால் வெளிச்சத்தை கொடுத்து நான் ஒருத்தங்க ஆபத்தில் உட்காந்து சொல்லிட்டு கடவுள் வெளிச்சம் போட்டு காட்டுறாரு பாருங்கள். இறங்கி வந்து என் தலைமுடியை பிடிச்சி தூக்கி மேலே கொண்டு வராரு. எல்லாச்சும் தூக்குறாங்க. தூக்குனா அந்த வயிறு தண்ணி குடிச்சு குடிச்சு வயிறு பெருசாக வீங்கிருச்சு. வயிறு வெடிக்கிற சில நேரங்கள் அதுக்கு முன்பாகவே என்னை தூக்கிட்டு வராங்க. அப்போது நாங்கள் இருக்கிற கீரனூருக்கும் டவுனுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரம்.
அப்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோவை ஆண்டவர் எங்கள் கிராமத்து பக்கத்தில் ரிப்பேராக்கி வச்சுருக்கிறார். என்னை தூக்கிட்டு வந்த உடனே அந்த ஆட்டோவில் சொல்கிறாங்க, ஐயா உடனே ஆஸ்பத்திரி கொண்டு போகணும். உடனே அந்த ஆட்டோ சொல்கிறாங்க, ரிப்பேராகி கிடக்கு, இல்லை ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். அந்த நிமிடமே ஆண்டவர் அந்த ஆட்டோவை ஸ்டார்ட்டாக உதவி செஞ்சார். உடனே அங்கே தான் ஆட்டோவில் தூக்கிட்டு கொண்டு போய் ஆஸ்பத்திரி போகிறாங்க. போனால் அந்த டாக்டர்கிட்ட ஆஸ்பத்திரியில் சேர்க்குறாங்க. அங்கே பார்த்தா டாக்டர் சொல்கிறாரு, வயிறு வெடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு உடனடியாக குளுக்கோஸ் மூலமாக எல்லா தண்ணீரையும் வெளியாக்கி தேவ கிருபையில் எனக்கு பூர்ண சுகம் கொடுத்து, அதற்கப்புறம் கண்ணு முழிச்சு அப்படியே இழுத்துட்டேன். அந்த நேரத்தில் கூட ஆண்டவர் என்னை கைவிடாமல் தாயின் கருவில் தெரிந்து கொண்ட ஆண்டவர் பாருங்கள் அங்கே என்னை சுகம் கொடுத்து, அதற்கப்புறம் நான் பூர்ண 3 நாள் ஆஸ்பத்திரி தங்கிட்டு சுகம் அடைஞ்சு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்த பிறகு பாருங்கள், பழைய வாழ்க்கை ஆண்டவரை மறந்து தான் தெரிந்தேன். இன்னும் ஒரு சமயத்தில் ஆண்டவர் பாருங்கள், ரெண்டாவது ஒரு ஆபத்தில் என்னையோடு பேசுகிறார். எப்படி கேட்டிங்கன்னா, இந்த ஊர் ஊராக நாங்கள் திருவிழாக்கு பலூன் கடை போட போவோம். பலூன், இந்த பலூனு, சீப், இந்த பொம்மைகள் விற்க போவோம். போகும்பொழுது ஒரு நாள் பஸ்ஸில் ஏறும் பொழுது அந்த படிக்கட்டில் ஏறி தொங்கிட்டு இருக்கும்போது கை வழுக்கி கீழே உள்ளூர் சமயம் கீழே பஸ் அந்த படிக்கட்டில் தொங்கிட்டே வர ரொம்ப தூரமாக உட்காந்துட்டு யாருமே பார்க்கல. அப்போ தான் ஆண்டவரே என்னை காப்பாற்றுங்கன்னு நான் கதறேன். கையை கீழே விட்றேன். கீழே விழுந்து அடித்தடி கீழே விழுந்து ரோட்டில் விழுந்து அடிபட்டு மூஞ்சியில் ரத்தம்லாம் வந்து, அதற்கப்புறம் தான் இயேசு கிறிஸ்து என்னோடய சிந்தையில் வந்தார். அன்றிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் என்ன பண்ணேன், வார வாரம் சபைக்கு போக ஆரம்பித்தேன். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். ஏற்றுக்கொண்டாலும் முழுசாக இல்லாமல் ஏதோ ஒரு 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 ஃபார்மாலிட்டிக்கு சபைக்கு போவேன், Jebam பண்ணுவேன். இப்படியே இருந்து வாழ்ந்து கொண்டு வாழ்த்து காலத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு 20 21 வயசில் பொண்ணு பார்த்தாங்க. அந்த பொண்ணு பார்த்தாங்கன்னா பொண்ணுக்கு 16 வயசில் எனக்கு கல்யாணம் பண்ணும்படியாக எங்கள் வீட்டில் எல்லாம் பேசிட்டாங்க. அப்போது எங்கிட்ட இருந்தது ஒரே ஒரு சொத்து என்னன்னாக்கா, நாங்கள் விற்கிற வியாபாரம், சீப்பு, கண்ணாடி, ஊசி, பாசி, இதை விற்றுட்டு வாழ்ந்து என் மனைவிக்கு பார்த்திங்கன்னா வரதட்சணை 2001 ரூபா. 2001 ரூபா கொடுத்தா அதுவே பெரிய அவங்களுக்கு வரதட்சணை. 2001 ரூபா கொடுத்து என் மனைவியை கல்யாணம் பண்ணேன். கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லாம் ஒத்துக்காச்சு. ஆனால் சொந்த பந்தம்லாம் நீங்கள் church உக்கு போகிற, நீ இயேசுவை வணங்குற, நம்ம தெய்வத்தை விட்டுட்டு நீ வேறு தெய்வத்துக்கு போயிட்ட, நீ எப்படி கல்யாணம் பண்ண போய் எந்த முறை பண்ண போகிற? நான் சொன்னேன், நான் church உக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். அப்போது யாருமே அதுக்கு நம்ம ஆட்களை வந்து ஒத்துக்கலை. கிறிஸ்தவ முறைப்படி பண்ணக்கூடாது, இந்து முறைப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் ஒரே பிரச்சனை. கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஓடிச்சு. அப்போ எங்கள் பொண்ணு வீட்டுக்காரங்க மாமனார் மாமியாரும் அவங்களும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவங்களும் சபைக்கு போய்கிட்டு இருந்தாங்க. போயிட்டு இருக்கும் பொழுது தான் அவங்க சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, நாங்கள் வந்து கிறிஸ்தவங்க, பையனும் ஒரு ஆண்டவர் church உக்கு போகிறாரு, அதனால் கிறிஸ்தவ பண்ணிட்டு அவங்களும் கிறிஸ்துவில் வந்தனால கிறிஸ்தவ முறைப்படி கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்ட பிறகு நிறைய சொந்த பந்தங்கள்லாம் நாங்கள் நீங்கள் கிறிஸ்துவத்தை கல்யாணம் பண்ண வரமாட்டோம் அப்படிலாம் சொன்னாங்க. நான் சொல்லிட்டேன், ஆண்டவர் முழுசாக ஏற்றுக்கொண்டேன், ஆபத்திலிருந்து என்னை பாதுகாத்தார், எனக்காக மரித்த ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்து. காசுக்காகவோ பணத்துக்காகவோ பொருளுக்காகவோ சொத்து சுகத்துக்காகவோ நான் அவரை ஏற்றுக்கொள்ளலை, அவர் எனக்காக மரித்தார். என்னை ஆபத்தில் என்னை தூக்கி எடுத்த தெய்வம் அவர் தான்.
அவர் தான் வேணும்னு சொல்லிட்டு நான் வைராக்கியமாக நின்று பிடிவாதம் நின்ன பிறகு எனக்கு திருமணம் பண்ணுறதுக்கு நான் பாஸ்டர் கேட்கும் பொழுது, நீ உங்கள் சமுதாயத்துக்கிட்ட மக்கள்கிட்ட நீ பேசிட்டு அவங்களோட பஞ்சாயத்தில் பேசி முடிச்சுட்டு நீ வா, கிறிஸ்து முறைப்படி நான் கல்யாணம் பண்ணுவேன்னு நான் சொல்லும் பொழுது எங்கள் ஜாதி பஞ்சாயத்தில் பேசி யாருமே நிறைய பேர் ஒத்துக்கலை, சொந்தமாக ஒத்துக்கலை. நான் சொல்லிட்டேன், வந்தாலும் சரி அது வரட்ட போனாலும் சரி எனக்கு ஆண்டவர் வேணும்னு சொல்லிட்டும் பொழுது எங்களுக்கு தேவ கிருபையில் எங்கள் சபையில் எங்கள் பாஸ்டர் மூலமாக ஒரு கிறிஸ்தவ கல்யாணம் பண்ண ஆண்டவர் உதவி செய்தார். பண்ண பிறகு அதுக்கப்புறம் எனக்கு 3 குழந்தைங்க பிறந்தாங்க. மூத்த பிள்ளை பேர் ஷீபா, அவங்க +1 படிக்கிறாங்க. ரெண்டாவது பிள்ளை சிப்பரால், அவளுக்கு வந்து பாப்பா வந்து 16 வயசு ஆகுது, அவங்க 10th படிக்கிறாங்க. கடைசியாக எனக்கு பையன் பிறகுன்னு சொல்லிட்டு எனக்கு எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்க, உங்கள் மாமியாருக்கு 4 பொட்டை பிள்ளைங்க, உனக்கும் 4 பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் செய்ய சொன்ன ஆண்டவர் எனக்கு ஒரு ஆண் வாரிசை கொடுப்பார்னு சொல்லிட்டு ஜெபத்தில் விசுவாசத்தில் வைராக்கியமாக இருந்தேன். என் பையன் பிறக்கிறதுக்கு 6 மாதங்களுக்கு முன்பாகவே என் பையனுக்கு பேர் கொடுத்தார், ஜோசுவான்னு பேர் கொடுத்தார். அப்போ அதே பேர் நான் எழுதி வச்சு ஜெபிச்சுட்டு இருந்தேன். பிறக்கிற அந்த நிமிடம் வரைக்கும் என் விசுவாசத்தில் நான் வைராக்கியம் பண்ணினேன். நிறைய பேர் சொன்னாங்க, இல்லை இது பொட்டை பிள்ளை தான், அவனுக்கு 4 பொம்பளை பிள்ளை தான் சொல்லி விசுவாசத்தை எத்தனை பேர் தளர பார்த்தாங்க, விடவே இல்லை. கடைசியாக என் பிள்ளை பிறக்கிற ஒரு நிமிஷம் முன்னாடியே ஒரு ஊழியக்கார் வந்து சொல்கிறாரு, உனக்கு பையன்தான் பிறப்பான், சர்டிஃபிகேட்டில் பையன் பேர். அவரும் நான் என்ன பேர் எனக்கு கொடுத்த ஆண்டவர் கொடுத்தாரோ அதே பேர் அவர் வாயா சொல்கிறாரு, அவருக்கு ஜோசுவானு பேர் வை. அல்லேலூயா. அதே மாதிரி எனக்கு கொடுத்த பேரும் அவர் கொடுத்த பேரும் ஒரே பேராக ஜோசுவா வச்சு இன்றைக்கி அவன் 6ஆ படிக்கிறான், நல்லா படிக்கிறான், படிப்பில் ஃபஸ்ட்டாக இருக்கிறான், எல்லாத்தையும் தெளிவாக இருப்பான், கரெக்டாக இருப்பான். அது மாதிரி எனக்கு 3 பிள்ளைகள் கொடுத்தார். கொடுத்த பிறகு என் வாழ்க்கை எல்லாத்தையும் மாறிச்சு. பாருங்கள், ஒன்றும் தெரியாது, 3ஆவது தான் படித்தேன். ஆண்டவர் எப்போ நான் இயேசுவை தெய்வமாக ஏற்றுக்கொண்டனோ, எப்போ வழிபட ஆரம்பித்தனோ, எப்போ என்னுடைய பாரம்பரியத்தை சம்பிரதாயத்தை எப்போ நான் கொஞ்சம் வெறுக்க ஆரம்பிச்சிடனோ, ஆண்டவர் அப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் உயர்வு கொடுத்தார். சிங்கப்பூர் போனேன், மலேசியா போனேன், ஸ்ரீலங்கா போனேன், தாய்லாந்து போனேன், இந்தோனேஷியா போனேன், மடகாஸ்கர் போனேன், 7 நாடுகள் போனேன், பல ஃப்ளைட்டுகள் ஏறினேன். மலாய், இங்கிலீஷு, ஹிந்தி, தெலுங்கு என்னவெல்லாம் பேசணுமோ அங்கெல்லாம் பேச வைத்தார். எல்லா நாடுகளை பறக்க வைத்தார், காமிக்க வைத்தார். அப்பேற்பட்ட தெய்வம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. பொருளுக்காகவோ உணவுக்காகவோ உடைக்காகவோ ஆஸ்தி பாஸ்திகளுக்காகவோ இயேசுவை தெய்வமாக ஏற்றுக்கொள்ளலை. யாருமே பணம் கொடுத்து காசு கொடுத்து வீடு வாசல் கொடுத்து இயேசுவை ஏற்றுக்கொள்ள சொல்லலை. என்னோடு முகமுகமாக பேசின ஒரு தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அவரை இதயத்தின் இரட்சகரை என்னைக்கு ஏற்றுக்கொண்டனோ இன்னைக்கு வரைக்கும் என்னோடய வாழ்க்கையில் நல்லா வைத்திருக்கிறார். கிட்டத்தட்ட இன்றைக்கி 15 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்கிறேன், பெரிய புல்லட் வாங்கியிருக்கிறேன். என் மகளுக்கு 6 லட்ச ரூபா போட்டு ஆனந்த கல்யாண மண்டபத்தில் கேரளூரில் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறேன். இவ்வளோத்தையும் இந்த பேர் புகழ் எனக்கு இல்லை, நான் வணங்குறது ஒரே ஒரு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரமே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அவர் நல்லா வச்சிருக்கிறாரு. அது மாத்திரமில்லை, இவ்வளோத்தையும் ஆண்டவர் எங்களை வழிநடத்த வந்த பிறகு இது வந்து எங்களுடைய பாரம்பரிய ட்ரெஸ்ஸு.
ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு நான் எப்படி இருந்தேங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே பாருங்கள், இப்போ நான் என்னுடைய பாரம்பரியத்தை உடையில இருந்தேன். இப்போ ஆண்டவர் என்ன எங்களை எப்படி மாற்றிருக்காருன்னு நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட பிறகு ஆண்டவருக்கு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குடும்பத்தை கொடுத்துருக்கிறார். என் மனைவி பேர் ரேணுகா. எங்களுக்கு 3 பிள்ளைங்க, 2 பொம்பளை பிள்ளை, ஒரு பையன். மூத்த பிள்ளை பேர் ஷீபா, அவங்க +2 படிச்சிருக்காங்க. ரெண்டாவது மகள் ஷிப்போரால், அவங்க வந்து 10வது படிக்கிறாங்க. பையன் பேர் ஜோசுவா, அவர் 7வது போய்கிட்டு இருக்காரு. ஆண்டவர் எங்களுக்கு நல்ல குடும்பத்தை கொடுத்துருக்கிறாரு. நல்ல ஒரு பெரிய வீடு கட்டியிருக்கிறேன். முன்னாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு குடிசையில் டேராவில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு நல்ல குடும்பத்தை கொடுத்து நல்ல ஒரு பெரிய ஒரு 12 லட்ச ரூபா போட்டு வீடு கட்ட உதவி செய்திருக்கிறாரு. எங்களை வாழ வச்சிருக்கிற ஆண்டவர், அவரை நம்பினதுனால் நடந்த இந்த அற்புதம் அதிசயம். அதுபோல் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வீடு இல்லையா, உங்களுக்கு இடம் இல்லையா, உங்களுக்கு உங்கள் பிள்ளைங்க படிக்கலையா, உங்களுக்கு ஏழ்மையாக இருக்கிறீங்களா, நீங்களும் இந்த ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவரை தொழுது கொண்டீங்கன்னா நிச்சயமாகவே இதை பார்க்குற கேட்குற உங்களுக்கும் ஆண்டவர் நல்ல வீடு வாசலை கொடுப்பார். நிச்சயமாக வசதி கொடுப்பார். நிச்சயமாக உங்கள் பிள்ளைகளையும் படிக்க வைப்பார். உங்களையும் இந்த ஸ்தானத்தில் உயர்த்தி வைப்பார். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றத்தை கொடுப்பார். உங்கள் நோய்களை நீக்குவார், உங்களுக்கு சுகமளிப்பார், உங்களுக்கும் விடுதலை கொடுப்பார், உங்களுக்கு பலத்தை கொடுப்பார். எங்களை அந்த பாரம்பரியத்திலேருந்து அந்த கெட்டுப்போன அந்த நரக வாழ்க்கையிலேருந்து மாற்றின ஆண்டவர் உங்களையும் ஆண்டவரை மாற்றி உங்களையும் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். கடைசியாக நான் சொல்ல வரும் ஒன்றே ஒன்று, எங்கள் பாஷையில் ஒரு பாட்டு பாடி Jebam பண்ணி முடிக்கிறேன். ஒரே ஒரு வேண்டுகோள் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வேட்டைக்கெல்லாம் இப்போ போக முடியாது, குருவி கொக்கெல்லாம் அடிக்க முடியாது. இப்போ எல்லாம் கவர்மெண்ட் தடை பண்ணிருச்சு. இனிமேல் நாங்கள் உங்களை மாதிரி தான் நாங்கள் வேலை செஞ்சு வியாபாரம் பண்ணி நாங்கள் பொழைச்சிட்ருக்குறோம். எங்கள் முன்னோர் காலத்தில் எங்கள் மக்களை எங்களையும் ஒதுக்குற மாதிரி இப்போ இந்த சமுதாயம் இந்த காலகட்டத்தில் எங்கள் பிள்ளைங்களை ஒதுக்காமல், எங்கள் பிள்ளைங்க நல்லா படிச்சிருக்கிறாங்க, நல்லா அழகாகவும் இருக்கிறாங்க, நல்லா அழகாக உடுத்துறாங்க. இப்போ பாரம்பரிய துணி மாதிரி இப்போ உடுத்துறதில்ல. அதனால் இந்த சமுதாய மக்கள் எங்கள் மக்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கொடுத்து நல்ல பார்வையில் பார்க்கும்படியாய் அவங்களுக்கு வருகிற நாட்களில் வருகிற காலங்களில் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து அவங்க வாழ்வாதார உயர்த்துவதற்கு உதவி செய்யும்படியாக அரசாங்கத்திட்டையும் மக்கள்கிட்டையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கடைசியாக ஒரே ஒரு என்னுடைய பாஷையில் வாகரியார் பாஷை மொழியில் ஆண்டவருடைய பாடலை பாடி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். மோட்டோ மோட்டோ தேவு மாற இயேசு அல மோட்ட காம் கரவல மாற இயேசு. மோட்டோ மோட்டோ தேவு மாற இயேசு அல மோட்ட காம் கரவல மாற இயேசு. પાણીમાં તું ચાલી ગયો ની, યો પાણીમાં તું ડૂબી ગયો કોઈ ની. પાણીમાં તું ચાલી ગયો ની, યો પાણીમાં તું ડૂબી ગયો કોઈ ની. அல்லேலுயா ஆமென், அல்லேலுயா, அல்லேலுயா ஆமென், அல்லேலுயா, அல்லேலுயா ஆமென், அல்லேலுயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. எங்கள் வாகிரியார் பாஷையில் ஆண்டவராகிய தேவன் கொடுத்த ஒரு பாடல். இந்த பாடல் எங்கள் பாஷை பாடியிருக்கிறோம். தமிழில் மொழிபெயர்க்கலை. ஆகையினால தேவன் எங்களை ஆசீர்வதித்த தேவனாக கர்த்தர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் அவர் ஆசீர்வதித்து நல்வழி நடத்துவார். இயேசுவை நம்புங்க, இயேசுவை பிடித்துக் கொள்ளுங்க. அவர் வரப்போகிறார். அவர் வருகை ஆயத்தமாங்க. கர்த்தர் உங்களை ரட்சித்து ஆசீர்வதிப்பார். நான் Jebam பண்ணுறேன். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அருமையான டேனியல் ஐயாக்காகவும் நாங்கள் செபிக்கிற ஆண்டவரே, இந்த சாட்சி கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் எங்களை தொட்டு ரட்சித்து வழிநடத்தினது போல அவங்க குடும்பத்தையும் அவங்க பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வாதம் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவங்களுக்கு எந்த விதமான நோய் நொடிகள் இருந்தாலும் அதை நீக்கி சுகமடைத்து அவங்க பலத்தையும் நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து அவங்களை பாதுகாத்துக்கொள்ளும். இந்த வாய்ப்பை ஏற்படுத்த குடும்பத்தையும் அருமையான ஊழியக்காரர் இந்த ஆசனையும் இதை பார்க்குற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக செய்வராக. தடைகளை மாற்றுங்க, ஆளுகை செய்ய முடியும். ஆளுகையில் எல்லாரும் எல்லா மக்களும் மனம் திரும்புகிற கிருபை தாரும். தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பார்ந்த Christ Calling TV நேயர்களே, மேலும் இது போன்ற உங்களுடைய சாட்சிகளை எங்களுடைய சேனலில் கொடுக்க விருப்பமுள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புக்கு 7200713563. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.